சார், இந்த தடவை தேர்தல்
அதிமுக வந்து வலுவிழந்து பாரதிய ஜனதா கைப்பற்றிருச்சா சார் தமிழகத்துல?
எப்படிங்க? இல்லை, வேற கேள்வி கேளுங்க நீங்கள் சொல்லுங்க.
அதிமுகவுடைய.
இல்ல வருகை
விஜயோட வரவு எப்படி எப்படி இருக்கு சார்?
சகோதரர் விஜயோடைய வருகையை பற்றி நான் பல முறை நான் கருத்து சொல்லியிருக்கிறேன். நான் அவர் ஒரு
இல்ல, இப்ப தொடர்ந்து வந்து அவருக்கு வந்து ஓட்டு வங்கிகள் அதிகமா இருக்குன்னு லாஸ்டா அண்ணாமலையே விமர்சிச்சாரு. ஆனா லாஸ்டா வந்து அவருக்கான ஓட்டுகள் இருக்கதான் செய்யுதுன்னு வேற சொல்லியிருக்காரு.
அதாவது சகோதரர் விஜய்க்கு வந்து அவருக்கு ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க, அதை மறுக்கிறது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி நட்சத்திரங்களில் ஒருத்தர் அவர். ஒரு அரசியலுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு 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 உந்துதல் சக்தியாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து என்னென்னா, அவர் வந்து அந்த முதன்மையான இடத்தை அடைவார், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மாதிரி அவர் அந்த முதன்மையான இடத்தை அடைவாருங்கிறது அவருடைய செயல்பாடுகள் வச்சு தான். ஆனால் வந்து இப்போ உடனடியாக அடுத்த தேர்தலிலே வந்து ஒரு அவர் தலைவர் புரட்சித் தலைவர் மாதிரி அவர் ஒரு அந்த இடத்தை அடைஞ்சிருவாருக்கு அது வாய்ப்பே கிடையாது. அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருக்குது. அதை பயன்படுத்திக்கிட்டு அவருடைய ரசிகர் பட்டாளத்தை பயன்படுத்திக்கிட்டு அந்த உச்சநிலைக்கு வர முடியாதுன்னு கிடையாது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உடனே வந்து அடுத்த வருஷத்துலேயே ஒரு எலெக்ஷன் நின்று அவர் எம்ஜிஆர் மாதிரி ஆனா அது வாய்ப்பு கிடையாது.
இந்த தடவை தே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உங்களுக்கு தனியான சின்னத்துல நிக்க போறீங்களா சார்? இல்ல போன தடவை உதயசூரியன் சின்னத்துல நின்றீங்க, இந்த தடவை தனியான சின்னத்துலயா? இல்ல
நீங்கள் இயக்க தொண்டர்களுடைய நிர்வாகிகளுடைய விருப்பம் வந்து ஒவ்வொரு இயக்கத்துடைய தொண்டர்கள் வந்து அவங்களுடைய சின்னத்தில் நிற்கிறேன்னு விருப்பப்படுவாங்க. ஆனால் இறுதியில் பொறுத்த வரைக்கும் கூட்டணி தலைமை, எங்கள் இயக்க தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுபடி தான் நம்ம அதை செயல்பட வேண்டியது இருக்கும்.
சார், இந்த அதிகமான சீட்டுகள் கேட்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அதிகமான சீட்டுகள் பொறுத்த வரைக்கும் இந்த முடிவுகள்லாம் கட்சியுடைய தலைமை தலைவர் வைகோ தான் அந்த முடிவு எடுக்கணும். அதுக்கு கூட்டணி தலைமை வந்து இவங்க பேசி செஞ்சு முடிவெடுக்க வேண்டியது. இனியும் ஆறு ஏழு மாதம் இருக்குது. பேச்சுவார்த்தையில் இனியும் தொடங்கலை. பேச்சுவார்த்தைகள் தொடங்கும் பொழுது உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் சந்திப்பும் பொழுது கண்டிப்பாக வந்து எங்களை நாங்கள் எவ்வளோ நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் அவங்க கூட்டணி தலைமை எவ்வளோ கொடுக்குறோம் பேசுகிறாங்க, அதெல்லாம் வந்து வெளிப்படையாக நாங்கள் சொல்ல சொல்ல தான் போகிறோம். ஆனால் it is too early. கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம், இனியும் ஆறு ஏழு மாதம் இருக்குது.
இப்போ தமிழக முதல்வர் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு போய் முதலீடு ஈர்க்க போயிருக்காரு. இந்த சுற்றுப்பயணத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவர் முதலமைச்சருடைய கடமையை செஞ்சிருக்கிறாரு. கடந்த காலங்களையும் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல வெளிநாடுகளுக்கு சென்று இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக எம்ஓஏன்னு சொல்லுவாங்க, அது மூலிமா வந்து பல லட்சக்கணக்கான கோடிகள் முதலீடு கொண்டு வந்து பல வேலை வாய்ப்புகள் உருவாக்கியிருக்கார். இந்த முறையும் அவர் ஜெர்மனிக்கும் சரி, நீங்கள் இங்கிலாந்து நாட்டுக்கும் சென்று கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு மேலே நினைக்கிறேன், பத்தாயிரம் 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 கோடிகளுக்கு மேலாக பதினேழாயிரம் கோடி பதினேழாயிரம் கோடிக்கு மேலாக முதலீடுகளை ஈர்த்து அதன் மூலியமாக கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பேருக்கு மேற்கொண்ட இருக்கிற வேலை வாய்ப்புகள் உருவாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கி உருவாக்கிறாரு. அது வரவேற்கத்தக்கது. நீங்கள் அவர் இது முதல் முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்ன முன்னாடி அவர் ஜப்பான் போயிருக்கிறாரு, சிங்கப்பூர் போயிருக்காரு, ஸ்பெயின் போயிருக்காரு. இது போன்ற நாடுகளில் போய் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போட்டு அதில் சிலதில் இப்போ நிலுவைக்கு வந்து இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, தொழிற்சாலைகள் பொறுத்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது போன்ற இப்பயும் அப்படி பண்ணிக்கு ஒரு வரவேற்கத்தக்க ஒரு இது, அவர் எடுத்துக்காட்டு ஒரு முதல்வராக செயல்பட்டு இருக்கிறார்.
சார், டாஸ்மாக் ஊழல் வந்து நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் பண்ணியிருக்காங்கன்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு திண்டுக்கல்ல.
இல்லை, குற்றச்சாட்டுகள் பொறுத்த வரைக்கும் அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் அதை நிரூபிக்கணும். அதை அதை.